அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, திடுக்கிடும் செய்தி ஒன்று. ஈரானுடைய குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட் இப்ராஹிம் ரைசியும் அவர் ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் Hussein Amir Abdollahian, East Azerbaijan governor Ayatollah Mohammad Ali Kazemi, Iran supreme லீடருடைய east அசர்பைஜானுடைய representative அவர் அயாத்துல்லா முகமது அலி என்பவர் காசம். இவர்கள் நாலு பேரும் பயணம் செய்த அந்த ஹெலிகாப்டர் திடீரென்று சில சிக்கல்களுக்கு உள்ளாகி அந்த ஹெலிகாப்டருடைய பைலட் ஓட்டி கொண்டிருந்தவர், நான் இதை உடனே தரையிறக்கி விடுகிறேன், ஏனென்று சொன்னால் கொஞ்சம் அன்ஃபேவரபிள் வெதராக இருக்கிறது என்று தரையிறக்கியிருக்கிறார். ஆனால் அது கிராஷ் லேண்டிங் என்று சொல்லக்கூடிய திடீரென்று இறங்கியதில் அது மலைப்பாங்கான இடத்தில் நிறைய பனி உள்ள இடத்தில் விழுந்திருக்கிறது. அந்த ஹெலிகாப்டரை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதுதான் மிகவும் துயரமான செய்தி. நாற்பது தேடி கண்டுபிடிக்கக்கூடிய குழுக்களை அமைத்திருக்கிறது ஈரான். ட்ரோன்களை அனுப்பியிருக்கிறது. அந்த ட்ரோன்களும் வந்து ரொம்ப அன்ஃபேவரபிள் வெதராக இருக்கு, ரொம்ப சீதோஷ்ண நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது, அதனால் தேடுவது கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இது அவர் அசர்பைஜானில் சென்று ஒரு அணையை திறந்து வைத்துவிட்டு வரும்போது ஏற்பட்டது. தப்ரேஸ் என்ற ஈரானுடைய மிகப்பெரிய சிட்டியிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தூரம் மட்டுமே உள்ள ஒரு இடத்தில்தான் அது நடந்திருக்கிறது. ஈராக்கும் தன்னுடைய வெளிவிவகாரத்துறையை தன்னுடைய விமானப்படை எல்லாத்தையும் அனுப்பி தேடுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறது. விரைவிலேயே கண்டுபிடித்து விடுவோம் என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஈரானுடைய எல்லா நகரங்களிலும் எல்லோரும் ஒன்று கூடி அந்த தலைவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். ஹமாஸ் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறது, அவர்களை எப்படியாவது மீட்டு விட வேண்டும், அவர் உயிரோடு திரும்ப வர வேண்டும் என்று. இனி ஏதாவது நடந்தால் என்ன நடக்கும் என்பது ஒருவேளை விரும்பத்தகாத வகையில் அவர்களுக்கு ஏதாவது உயிர் சேதம் ஏற்பட்டால் உடனேயே அங்கே இருக்கின்ற வைஸ் பிரசிடெண்ட் பிரசிடெண்ட் ஆயிடுவார். ஐம்பது நாட்களில் தேர்தல் நடக்க வேண்டும். எல்லாத்துக்கும் மேலே அயாத்துல்லா ரூஹ்லா காமினி இருக்கிறார். அவர்தான் தலைமை இமாம். அங்கே உள்ள செட்டப் எப்படின்னா, ஒரு தலைமை இமாம் இருப்பார், கீழே மஜ்லிஸே சூரா இருக்கும். மஜ்லிஸே சூராங்கிறது இங்கே உள்ள பார்லமெண்ட் மாதிரி எடுத்துக்கலாம். அந்த மஜ்லிஸே சூராவுக்குள்ளால் இருக்கக்கூடிய இன்னொரு சூரா அந்த பிரசிடெண்ட்டுக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லும். பிறகு அது தலைமை இமாமிடம் போகும். தலை எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியத்தின் அடிப்படையில் சரியாக இருக்கிறதா, அது மட்டுமல்லாமல் இருக்கக்கூடிய உலக நடப்புகளுக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா என்பதை பார்த்து ஆம் என்று சொல்வார் தலைமை இமாம். அவர் நிராகரித்தால் அதற்கு மேல் அங்கே எந்த சபையும் கிடையாது. அவர் ஏன் நிராகரிக்கிறார் என்பதை சொன்னால் அவருக்கு ம வேறு திட்டங்களை போட்டு அவரிடம் தருவார்கள். இதில் எப்படி அயத்துல்லா ரூஹுல்லா காமினி ரொம்ப முக்கியமானவரோ அதே போல இப்ராஹிம் ரைசியும் முக்கியமானவர். அவர் அடுத்தால கூமோட இமாம் அப்படிதான் சொல்லுவாங்க. அடுத்தால அயாத்துல்லா ரூஹுல்லா காமினியனோட இடத்துக்கு வருவார் என்ற அளவுக்கு முடிவுகளை நல்ல முறையில் எடுப்பார் என்பது உலகம் அறிந்த உண்மை. மிகப்பெரிய ஒரு ஆத்மா உண்டென்றால் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியான் என்ற வெளிவிவகாரத்துறை அமைச்சர். இவர்தான் மிக நேர்த்தியாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலுக்கு எதிரான யுத்தத்தை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிறார். நம்பர் ஒன். நம்பர் டூ, உலக நாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்து அரபு நாடுகளையே பகைக்காமல் அவர்களுடைய சைத்தானியத்திலிருந்து அதை மீட்டு கொண்டிருக்கிறார். அண்மையிலே அவர் ஈரானில் உலகம் முழுவதும் இருந்து பேராசிரியர்களை கூப்பிட்டு ஒரு ஈரானுடைய ஆர்ட் சென்டரில் வைத்து ரெவல்யூஷனரி கவுன்சிலோட ஆர்ட் சென்டர் என்று சொல்கிறார், கலை கூடத்தில் வைத்து ஒரு ஆராய்ச்சியை நடத்தினார். என்னவென்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபையால் நியமிக்கப்பட்ட உலக நீதிமன்றங்களின் தீர்ப்புகளை செயல்படுத்துவதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை, அதில் இருக்கக்கூடிய தடைகளை எப்படி நீக்குவது என்று ஒரு ஆய்வை நடத்தி அதை ஐக்கிய நாடுகள் சபைக்கு சொல்லி எப்படி நீங்கள் இஸ்ரேலை கையாளலாம் என்பதை கொண்டு வந்தார். இஸ்ரேல் ஆடிப்போய் இருந்தது. ஆகவே ரைசியும் முக்கியமானவர், அதே போல முக்கியமானவர் இந்த வெளிவிவகாரத்துறை அமைச்சர். மிக அழகாக நேர்த்தியாக எல்லாத்தையும் இது பண்ணி கொண்டிருந்தார். ஆனால் ஈரானில் இதைவிட சிறந்தவர்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே இருந்த பிரசிடென்ட் ஐஆர்ஜி கொமைனி, இமாம் கொமைனி அவர்களுடைய காலத்தில் இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் கவுன்சிலில் தலைவராக இருந்த முகமது அகமது நஜதி அங்கே இருக்கிறார். அவர் பிரசிடெண்டாக இருந்த காலத்தில் தான் ஈரான் அணுசக்தியில் மேலே உயர்ந்தது. ஆகவே போதுமான அளவுக்கு இன்டெலி இன்டலெக்சுவல்ஸ் அங்கே இருக்கிறார்கள் என்றாலும் இதுவும் பெரிய இழப்பாக தான் இருக்கும். இழப்பாக ஆனால் ஆனால் இப்பொழுது கிடைக்கக்கூடிய செய்திகள் ஹெலிகாப்டரை கண்டுபிடித்து விடுவோம் என்று தான் சொல்லுகிறார்கள். நாலு நாலரை மணிக்கு இன்றைய மாலை நாலு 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 இருபது மணிக்கு இது நடந்ததாக தெரிகிறது. இணைந்திருங்கள், எல்லா செய்தியும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.